Mayiladuthurai பிரசன்ன சின்ன மாரியம்மன் ஆலயத்தில் ஆடி இரண்டாவது வெள்ளியை முன்னிட்டு முப்பத்தி இரண்டாம் ஆண்டு பால்குட திருவிழா நடைபெற்றது. இதில் ஏராளமான பக்தர்கள் பால்குடம் எடுத்து வழிபாடு மேற்கொண்டனர். மயிலாடுதுறை காவிரி திம்மநாயக்கன்படி துறையில் ஸ்ரீ பிரசன்ன சின்ன மாரியம்மன் கோவில் உள்ளது. பிரசித்தி பெற்ற இக்கோவிலின் ஆடி இரண்டாவது வெள்ளியை முன்னிட்டு முப்பத்தி இரண்டாம் ஆண்டு பால்குடம் திருவிழா நடைபெற்றது. லாகடம் காசி விஸ்வநாதர் ஆலயத்திலிருந்து ஏராளமான பக்தர்கள் அம்மனுக்கு உகந்த ஆடை அணிந்து தலையில் பால்குடத்தை சுமந்து வந்து மேளதாளம், பம்பை வாத்தியங்கள் முழங்க ஊர்வலமாக ஆலயம் வந்தடைந்தனர். பக்தர்கள் கொண்டு வந்த பாலால் ஸ்ரீ பிரசன்ன சின்ன மாரியம்மன் அபிஷேகம் செய்யப்பட்டது. தொடர்ந்து பல்வேறு திரவியங்களால் அபிஷேகம் செய்யப்பட்டு மகா தீபாராதனை நடைபெற்றது. பின்னர் கஞ்சி வார்த்தல் நடைபெற்றது. ஏராளமான பக்தர்கள் பங்கேற்று வழிபாடு மேற்கொண்டனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.